Hi friends, welcome to Aditi kutty channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸ்கூல் நாலு நாள் லீவ் விட்டாங்க. நாம் ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் டேஸும் அம்மா வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். அம்மா வீடு பிடிக்காம யாராவது இருப்பாங்களா? ஜாலியாக இருக்கும் அம்மா வீட்டுக்கு போனோம்னா. நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. நம்ம வீட்டில் வந்து நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும். அம்மா வீட்டுக்கு போனோம்னா அம்மாவே எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. நம்ம ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ வந்து தீபாவளிக்காக அம்மா வந்து ஸ்பெஷலாக முறுக்கு சுட போகிறாங்க. நான் வந்து எப்படி சுடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க, முறுக்குக்கு என்னென்ன தேவை, எங்கள் அம்மா என்னென்ன போட்டு முறுக்கு சுடுவாங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசி ரெண்டு கிலோ எடுத்திருக்கோம். புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ பொட்டுக்கடலை போடுவாங்க. கடலை மாவும் போடலாம். எங்கள் அம்மா வந்து பொட்டுக்கடலை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு பொட்டுக்கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாய் எடுத்துக்கலாம். மிளகாய் வந்து எங்கள் அம்மா நாற்பது மிளகா எடுத்து வச்சுருக்காங்க. நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். நீங்கள் மிளகாயும் எடுத்துக்கலாம், இல்லை வர மிளகா தூளும் எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் எள் எடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சி கிராம் ஓமம் எடுத்திருக்காங்க. கல் உப்பு நமக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. நம்ம முறுக்கு சுடுறதுக்கு கோல்டு வின்னர் ஆயில் எடுத்திருக்கோம், சன்ஃப்ளவர் ஆயில். கடலை எண்ணெயில் சுட்டோம்னா எண்ணெய் பொங்கிட்டே வரும். ஸோ நாங்கள் எப்பயுமே கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவோம் முறுக்கு சுடுறதுக்கு. அரிசியை நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து கடலையை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். கடையிலேயே இப்போ ரெடி மிக்ஸே இருக்குதுங்க. அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். ஆனால் அதை விட நம்ம வீட்லேயே இப்படி அரைச்சி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து ரெடிமேட் வாங்க மாட்டாங்க. எங்கள் அம்மா தான் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. எங்களுக்கும் அந்த டேஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா அம்மா கையில் சாப்பிட்றதே தனி டேஸ்ட்டு தாங்க. உங்களுக்கும் அப்படித்தானே? ஆமான்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்குள்ளே அம்மா அரிசி மாவு அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த அளவுக்கு மாவு வந்து கெட்டியாக இருக்கணும். முறுக்குக்கு வந்து இதுதான் கரெக்டான பதம். தண்ணியாட்டம் அரைச்சிட்டிங்கன்னா முறுக்கு சுடும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கடலை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ கடலை மாவு போடலான்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்திருப்பேன். கடலை மாவு நீங்கள் போட்டிங்கன்னா முறுக்கு வந்து அப்படியே சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும். முறுக்கு சாப்பிட்ற ஃபீலே இருக்காது. வாயில் போட்டதையும் முறுக்கு வந்து அப்படியே கரைஞ்சிரும். அதனால் எப்பயுமே எங்கள் வீட்டில் இப்படி தான் சுடுவோம். அரிசி மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எள், ஓமம் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வரமிளகா வந்து அப்படியே அரைக்காமல் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக கிடைக்கும். இதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் வந்து நான் மறந்துட்டேன். இப்போ தான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு சுடுறது கூட ஈஸி தாங்க. ஆனால் இந்த மாவை வந்து எல்லாம் போட்டு பிணைஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. கம்மியான குவான்டிட்டியாக இருந்தால் ஈஸியாக பிணைஞ்சிடலாம். ரெண்டு கிலோங்கிறனால என்னால் பிணைய முடியல. ஸோ நான் எங்கள் அம்மாட்டையே கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களே நல்லா பிணைஞ்சிக்கிட்டும். பட்டர் ஒரு வழியாக மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் போட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் எங்கள் அம்மாட்டையே கொடுத்துட்றேன். எங்கள் அம்மாவே நல்லா பிணைஞ்சு எடுத்துகிட்டு வரட்டும். நாம் எப்பயும் போல் எங்கள் அம்மா பிணையிறத வேடிக்கை பார்க்கலாம். ஓகே, எங்கள் அம்மா வந்து பிணைஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வெளியே வந்து அடுப்பு ரெடி பண்ணிடலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். இரும்பு சட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாங்கள் முறுக்கு சுட போகிறோம். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு காயணும். இப்போ வந்து முறுக்கு அச்சுலேயும் உள்ளே வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முறுக்கு பிழியறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் கண்டென்ட் எடுத்துக்கணும். ரொம்ப ஃபுல்லாக எடுத்திங்கன்னா உங்களால் புளிய முடியாது. வாங்க இப்போ இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஏதோ எனக்கு வர்ற டிசைனுக்கு நான் சுற்றி விட்றேன். எப்பயுமே சுற்றுறது, முறுக்கு மாவு பிணையிறது, இது எல்லாமே எங்கள் அம்மாவோட வேலை. இன்றைக்கி தான் நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி சுற்றுறேன்னு தெரில. சேப் நல்லா இல்லைன்னா என்னை எதுவும் திட்டிடாதீங்க. வாங்க இப்போ எப்படி புளியறதுன்னு புழிஞ்சு காமிக்கிறேன்.
இந்த அவ்வளோதான், ஒரே ரவுண்டு, அப்படியே ஒரே ரவுண்டு அழகாக கொண்டு வந்தீங்கன்னா போதும், அவ்வளோதான்.
நீங்கள் என்னமோ ஈஸியாக சொல்லிட்டீங்கம்மா, என்னால் சுற்றவே முடியல. ஏதோ ஒரு சேப்பு எப்படியோ சுற்றிட்டேன் பாருங்க.
இதே மாதிரி நாலு பிளேட்லேயும் சுற்றி வை, போட்டுக்கிட்டே இருந்தால் வந்துடும், அவ்வளோதான்.
அப்பாடா, ஒரு வழியாக எப்படியோ நான் சுற்றி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சுற்றின முறுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன். எப்பயுமே வந்து எங்கள் அம்மா சுற்றிடுவாங்க. நான் வந்து எண்ணெயிலேருந்து எடுக்கிறது மட்டும்தான் என் வேலை. ஏன்னா அதுதான் ஈஸி. இன்றைக்கி தான் நானே ஃபஸ்ட் டைம் இது எல்லாமே ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒரு ஏழு முறுக்காட்ட பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டு லிட்டர் எண்ணெய் நம்ம அப்படியே ஊற்றிட்டோம்ல, அதனால் ஏழு முறுக்கு சுட்டு எடுக்கலாம். வடைச்சட்டியும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் தீர தீர பார்த்தீங்கன்னா ஏழு வந்து அஞ்சு ஆறு மூணு, கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் புளியிற அளவுக்கு எண்ணெய் வந்து அந்தளவுக்கு குறைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து முறுக்கு வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கு எடுத்துக்கலாம். எப்படியோ ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். வெற்றிகரமாக எடுத்து முடிச்சாச்சு. அடுத்த பேட்சையும் எடுத்துடலாம்.
நம்பிக்கை வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு புளியறது ரொம்ப கஷ்டமோ என்னமோ நினச்சேன், ஈஸியாக தான் இருக்குது. நமக்கு கொஞ்சம் பிணையறக்கு டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் லூஸாக மாவு பிணைஞ்சிக்கிட்டோம்னா ஈஸியாக வந்துடுது. இந்த டைம் வந்து எல்லாமே எங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. அதனால் புளியறதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. நான் வந்து நெக்ஸ்ட்டு பேட்ச் போட்டுட்டேன். இதுவும் அழகாக வந்திருக்கு. இதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பையும் எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, எண்ணெய் காயாமையும் இருக்கக்கூடாது. கரெக்டான சூட்டில் எண்ணெய் இருந்ததுன்னா முறுக்கு வந்து நீங்கள் சீக்கிரமாக போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இந்த பேட்சையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். வெற்றிகரமாக ரெண்டு பேட்ச் நம்ம எடுத்துட்டோம். இனிமேல் வந்து இந்த டியூட்டியை எங்கள் அம்மாக்கிட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். எப்பயும் போல் நம்ம டியூட்டியை நம்ம ஃபாலோ பண்ணலாம். என்ன டியூட்டின்னு பார்க்குறீங்களா? எங்கள் அம்மா தான் எப்பயுமே முறுக்கு புளியுவாங்க. எண்ணெயிலையும் எங்கள் அம்மா தான் போடுவாங்க. எங்களை வந்து வேலையே செய்ய விட மாட்டாங்க. நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஆயிலேருந்து எடுப்பேன். இது மட்டும்தான் என்னோடய வேலை. அந்த வேலையை தான் கண்டினியூ பண்ணலான்னு சொன்னேங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சுடுறாங்கன்னு, அதுவும் இல்லாமல் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுடுறாங்கன்னு பாருங்கள். எல்லா அம்மாவுக்குமே அவங்க பொண்ணு பையன் எப்பயுமே அவங்களுக்கு குழந்த தாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு வந்தாலே எப்பயுமே எங்களை எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் இல்லை, எல்லா அம்மாவும் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு போனால் நாம் தாங்க இதெல்லாம் செய்யணும். ஏன்னா நமக்கும் பொண்ணு பசங்க வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க. ஸோ நானும் செஞ்சு பழகிக்கணும். இந்த டைம் வெற்றிகரமாக செஞ்சு பழகிட்டேங்க. நாம் செஞ்சது எப்படி இருக்குன்னு நம்ம வீட்டு குட்டீஸ்கிட்ட கேட்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா சுட்ட முறுக்கு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். வாயில் போட்டால் அப்படியே சும்மா கிறிஸ்பியாக உள்ள போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதிதி, இப்போ நீ சொல்லு, எப்படி இருக்கு அம்மாய் சுட்ட முறுக்கு?
ஆ இருங்க, நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். நான் தாத்தா நான் அம்மி பூ பக்கமே அத்தை பூ பக்கத்த.
Aditi kutty, உனக்கு நான் ஊட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அம்மா சூப்பரா இருக்குமா.
அன்வி குட்டி, இப்போ உங்களுக்கு முறுக்கு எப்படி இருக்குது?
அத்தை பூ பக்கத்த.
சூப்பராக இருக்கா தங்கம். இரு அத்தையும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் சொன்ன மாதிரியே சூப்பராக இருக்குது. ஒரு வழியாக எல்லாமே சுட்டு எடுத்து வச்சாச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு, இன்னொன்று எங்கள் அம்மாயி வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்கு வந்து உள்ளே வச்சுருக்கோம்.
எப்போ முறுக்கு சுட்டாலும் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாயி வீட்டுக்கு கொடுப்பாங்க. அதனால் முதல்லையே எனக்கு, அம்மாவுக்கு, அவங்க அம்மாவுக்குன்னு தனித்தனியாக பேக் பண்ணிடுவாங்க. இதுதான் லாஸ்ட்டு டென் இயர்ஸாக நடக்கிற ரொட்டீனுங்க. மார்னிங்கே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டென் ஓ கிளாக் முறுக்கு சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோங்க. இப்போ பார்த்திங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆகுது. டூ ஹவர்ஸ் ஆகுதுங்க ஃபுல்லாக சுட்டு எடுக்கிறதுக்கு. சுட்டு எடுக்கிறது என்னமோ எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதுதான் பெரிய வேலை. ஆல்ரெடி எங்கள் அம்மா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் வந்து இதெல்லாம் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னால் வாய்ஸே கொடுக்க முடியலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கடைக்குட்டி வந்து அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கே கேட்டிங்கன்னா தெரியும். இந்த வீடியோ நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னாடி அவன் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, பட்டாசு சவுண்டும் உங்களுக்கு கேட்குங்க. நாளைக்கு தீபாவளி, எல்லாம் இன்றைக்கே பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதெல்லாம் வராமல் நான் பார்த்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தீபாவளிக்கு முறுக்கு சுட்டிருக்கோம். நாளைக்கு வந்து லட்டு செய்யலான்ட்டு இருக்கோம். நீங்களாம் உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு என்ன காரம் என்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Aditi kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.